நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 home decor கலைகள் மற்றும் கட்டுமானத்தின் ஊடகம். நண்பர்களே, நம்முடைய சேனல் வழியாக நிறைய கட்டுமானம் சம்மந்தப்பட்ட, கலைகள் சம்மந்தப்பட்ட, பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம தந்துட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க உங்களுடைய ஆதரவுனாலும் அன்பினாலும் மட்டுமே இது நிகழ்கிறது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய கருத்துக்களுக்கும் சிறப்பான வீடியோக்களை நம்ம தயாரித்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். உங்களுடைய எந்த கருத்தாக இருந்தாலும், புதிதாக வரக்கூடிய கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அதற்கு ஏற்றவாறு நிறைய இன்ஜினியர்ஸ், டெக்னீஷியன்ஸ் இவங்களெல்லாம் கலந்துட்டு தான் நம்ம ஒரு வீடியோ போடுறோம். அந்தளவுக்கு சிறப்பான ஆதரவை தந்துட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படிங்கிறத பார்க்கலாம். தனி சிறப்பான ஒரு தனி உலகம் நண்பர்களே. டைல்ஸ் அப்படிங்கிறதுனாவே அது வந்து வீடு கட்டும்போது வந்து ஆண்கள் மட்டும் இல்லைங்க, அங்கே பெண்கள், குழந்தைகள் எல்லாமே வந்து அதை செலக்ட் பண்ணுறதுல அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா டைல்ஸ் வந்து மிக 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 முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூங்கில் டிசைனில் ஒரு அற்புதமான டைல்ஸ் வந்துருக்குங்க. அப்படியே மூங்கில் எப்படி நம்ம கட் பண்ணி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்கை இந்த டைல்ஸ் தருதுங்க. இதை வந்து நம்ம செவுத்துல இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சுற்றி எலிவேஷனில் வேறு டிசைனை அப்ளை பண்ணாலும் இல்லை இதுவே பிளாங்காக விட்டாலுமே நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு இதை இன்னும் கலர் பண்ணோம் அப்படின்னா இன்னும் மெருகேற்றும் போது பார்க்குறதுக்கு ஒரு நேச்சுரல் லுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இது மாதிரியான புது புது டிசைன்கள் நம்ம இதில் அப்டேஷன் ஆகிட்டே இருக்குது. அந்த வகையில் நாமும் இந்த நவீன காலத்தோட இந்த மாதிரியான விஷயங்களோட நம்ம பயணிப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.